பொலிவார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ். பொலிவார்டுங்கிறது ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. ஹேப்பனிங் பிளேஸ், ஹேப்பனிங் ஸ்ட்ரீட். அஞ்சு மூணு இருக்குது. அது என்ன, குழந்தைங்களுக்கு மூணு, பெரியவங்களுக்கு அஞ்சு நினைக்கிறேங்க. ஃப்ளேம் டவர் வியூ சூப்பராக தெரியுது. இது வந்து டே டைம் வியூங்க. நல்லா ஒரு இது போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எல்லாம் உட்காந்துக்கிறாங்க, ஜோடி ஜோடியாக உட்காந்துருக்காங்க. பாவம் நம்மால் நைன்டி நைன்டிஸ் கிட்ஸ் தான் அதை பார்த்து பார்த்து ஏங்கிக்கிட்டு இருக்கான்.
ஏன் அந்த பக்கம் போக வேணாம் நம்ம.
ஏன்
அங்க குளிருக்கு எதமா குளிர் எதமா காஞ்சிக்கிட்டு இருக்கான்
ஏய் நைன்டிஸ் கிட்ஸ், நீ நைன்டிஸ் கிட்ஸ் ஒழுங்கா ஒழுங்கா நீ நீ இயற்கையை ரசிக்க பாரு.
அவன். அங்க பாரு, குளிருக்கு எதமா காஞ்சிக்கிட்டு இருக்கான்.
நீ அதுக்கு அவனான்னு பார்த்துட்டு இருக்க.
இயற்கையை ரசிக்க வந்தா நாதாரி பயவுலைங்க இங்க உட்காந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஹலோ வியூவர்ஸ், இப்போ நாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பக்குல பொலிவார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ். பொலிவார்டுங்கிறது ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. ஹேப்பனிங் பிளேஸ், ஹேப்பனிங் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இதுதாங்க இது. இது பாருங்க, ஃபுல்லாக மக்கள் வந்து இங்கே ஒரு செஸ் போர்டு மாதிரி இருக்குது. ஒரு அப்பாவும் பொண்ணும் வந்து செஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இது வந்து ஜாலியாக ஈவினிங் டைமில் வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பிளேஸுங்க. ஃபுல்லாக சுற்றி கார்டன் மாதிரி ஒரு பார்க் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு குட்டி ரைடு போகிற மாதிரி ஒரு ட்ரெயின், ஒரு ஸ்மால் ட்ரெயின். எல்லாம் இங்கே வந்து ஜாலியாக அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வியூ அற்புதமாக இருக்குது.
Göz yaşlarımı.
இதில் ரைடு பார்த்தீங்கன்னா அஞ்சு அசர்பைசான் மனாத், அஞ்சு மனாத்துங்க, அஞ்சு மூணு இருக்குது. அது என்ன, குழந்தைங்களுக்கு மூணு, பெரியவங்களுக்கு அஞ்சு நினைக்கிறேங்க. ஆமாங்க, பாருங்க குழந்தைங்களுக்கு உண்டான ரைடு அது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அப்படியே போகணும்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஸ்ட்ரைட் வியூ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த இவங்க அந்த சின்ன ஒரு ட்ராம் மாதிரி ஒரு ட்ரெயின் மாதிரி செட் பண்ணி ஒரு பஸ் மாதிரி இருக்குது. இதில் வந்து ஃபுல் ஸ்ட்ரைட் ரைடு அப்படியே இதுக்கு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஸ்பேஸு. ஒரு சிட்டியில் இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க பீப்புளோட ஹாப்பனிங்க்கு. இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய நிறைய பிளேசஸ் இருக்குது. நம்ம ஊரில் இந்த மாதிரி இருந்தால் இந்நேரத்துக்கு கூறு கூறு போட்டு விற்றுருப்பாங்க. விற்று மாலு, ஹாஸ்பிட்டலு, இந்த மாதிரி கமர்ஷியல் பில்டிங்காக கட்டி இது பண்ணியிருப்பாங்க. நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி ஹாப்பனிங் பிளேசஸ்லாம் ரொம்ப கிடையாது. எங்கே இருக்குது? கோயம்புத்தூரில் எனக்கு தெரிஞ்சு விஓசி இருக்குது. அதுவும் ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு அப்புறம் பத்து பேர் கூடுனா பிரச்சனை பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நைஸ் ஒரு பிக் பார்க்கு. இங்கேருந்து ஃப்ளேம் டவர். அதுக்கு வந்து நான் இது சன்னுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே சன்னுக்கு அகெயின்ஸ்டாக எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் கிளேர் அடிக்கும். ஃப்ளேம் டவர் வியூ சூப்பராக தெரியுது. இது வந்து டே டைம் வியூங்க, ஃப்ளேம் டவர் வியூ. இல்லை கொளுத்த காக்காயா இருக்குது இந்த ஊர் காக்காய், நல்லா கொளுத்து போயிருக்கு.
இல்ல இல்ல, புறா புறா
புறா இல்லடா டேய், அது காக்காடா, இது புறா. ரெண்டு காக்கா ஒரே மாதிரியா இருக்கு.
ஒரே மாதிரியே இருக்கு.
காக்கா எல்லாம் இவ்வளோ என்ன இது? பார்த்தீங்கன்னா அப்படியே கடல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது அப்படியே உள்ளே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பீச் மாதிரிங்க. நம்ம ஊர் மெரினா பீச் மாதிரி. என்ன க என்ன மண் இல்லை, அவ்வளோதான். பாருங்க ஃபுல்லாக அப்படியே உட்கார்றதுக்கு இது பண்ணி நல்லா ஒரு இது போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எல்லாம் உட்காந்துக்கிறாங்க, ஜோடி ஜோடியாக உட்காந்துருக்காங்க. பாவம் நம்மால் நைன்டி நைன்டி கிட்ஸ் தான் அதை பார்த்து பார்த்து ஏங்கிக்கிட்டு இருக்கான். எல்லாம் ஜோடியோட சிரிக்கிறாங்க நைன்டி கிட்ஸ் பாவம் அவன். ஃப்ளேம் டவர் அப்படியே ஒரு சின்ன மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹில் மாதிரி, ஒரு சின்ன மலை மாதிரி அப்படியே இதாகுது. அதுக்கு மேலே தாங்க அந்த ஃப்ளேம் டவர் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. அப்படியே அப்படிங்க நம்ம அப்படியே ஒரு வாக் அப்படியே போவோங்க, ஸ்ட்ரெயிட்டு வியூ பார்த்துட்டே வாங்க. ரொம்ப அமைதியாக காமாக என்ன சொல்றது, சூப்பராக இருக்குங்க இந்த பார்க்கு. இந்த பக்கம் பார்க்கு, அது அப்படியே எப்படின்னா ஒரு அமைதியான ஒரு கடல், ஒரு ஒரு அலை கிடையாது, எது கிடையாது. ஏன்னா இது கடல்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு லேக் மாதிரி, ஒரு பெரிய லேக் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால் இதெல்லாம் பெருசாக அலை வராது. அது அப்படியே உள்ளே போய் ஜாயின் ஆகுது கடல், ஒரு பகுதி மட்டும் உள்ளே வருது. அசர்பைசானோட அவுட்டர் ஏரியாஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம நெக்ஸ்ட் அங்கே அடுத்த பக்கு முடிச்சுட்டு நம்ம அவுட்டர் பிளேசஸ் தான் போக போகிறோம். இங்கே பாருங்க, பில்டிங்கு, அது என்ன பில்டிங்னு தெரியல, மேபி ரெஸ்டாரண்ட்டாக இருக்கலாம். ஆமாங்க, டேபிள் சேர்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நைட் டைமில் ரெஸ்டாரண்ட்டு, பப்பு, பாரு. ஆமாங்க, night time restaurant, pub, bars. இங்கே உட்காந்து நைட்டில் வந்துட்டு இப்போ ஒரு சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே பார்த்தீங்கன்னா எல்லோரும் இங்கே வந்துடுவாங்க. கையில் ஒரு பியரை பிடிச்சிட்டு அப்படியே ராத்திரி மூணு மணி வரைக்கும் நம்ம களை கட்டி இருக்கும். நல்லா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம நடக்கவே வேணாம், காத்தே நம்மளை தள்ளிட்டு போகுது. அப்பா,
அந்த பக்கம் போக வேணாம் நம்ம.
ஏன்
அங்க குளிருக்கு எதமா குளிர் எதமா காஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
ஏய் நைன்டிஸ் கிட்ஸ், நீ நைன்டிஸ் கிட்ஸ், ஒழுங்கா ஒழுங்கா நீ நீ இயற்கையை ரசிக்க பாரு.
அங்க அங்க பாரு, குளிருக்கு எதமா காஞ்சிக்கிட்டு இருக்கான்.
நீ அதுக்கு அவனா பார்த்துட்டு இருக்க?
இயற்கையை ரசிக்க வந்தா நாதாரி பயவுலைங்க இங்க உட்காந்து கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
டேய், வியூவர்ஸ், அஜர்பைஜான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நாட்டோட எக்கானமியே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வளம், ஆயில் அண்ட் கேஸ் தான் இவங்களோட மெயின் ரிசோர்ஸ் ஆஃப் இன்கம்மு அதெல்லாம் இருக்குங்க இவங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா இந்த வரைக்கும் கடல் தண்ணியில் மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆயில் தான் மிதக்குது. அது தெரியுதுங்களா? ஆயில் தான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து இதாகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுங்களா? வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரியல் ஆயில் வந்து எடுத்தது இந்த கண்ட்ரி தான், அஜர்பைஜான் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்ஸ் ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரியலைஸ்டு ஆமாம் ஆயில் மில்லு இவங்க தான் வந்து இது பண்ணாங்க. எங்கேயோ படித்த ஞாபகம், சரியாக தெரியல. ஆயில் எப்படி பிரிஞ்சு வருது இதான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவங்க சைடில் கடலில் வந்து நிறைய ஆயில் ரிஃபைனரிஸ் போட்டு அங்கே வந்து ஆயில் வந்து பம்பிங் ஆயில் ஸ்டேஷன் போட்டு ஆயில் பம்ப் பண்ணிட்டு எடுத்து கடல்லேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.